ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது மற்றவர்களுக்கும் அனுப்பி தாருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் ஆண்டவர் பலப்படுத்துவார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் வேதம் சொல்லுகிறது. ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன், அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலைக்கல்லா இருக்கும், விசுவாசிக்கிறவன் பதறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த முழு வேதமும் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு முக்கியமான ஒரு பாடம் விசுவாசம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவன் உண்டென்றும் அவர் தம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் பலன் அளிக்கிறவர், பதில் அளிக்கிறவர் என்பதையும் ஒவ்வொருவரும் விசுவாசிக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதி, காணப்படாதவைகளின் நிச்சயம் என்று வேதம் சொல்லுகிறது. உலக மனிதனுடைய பார்வையில் அது வித்தியாசமாய் இருக்கலாம். ஆனால் வேதம் நமக்கு கற்றுக் கொடுப்பது, நான் கேட்டது என்னிடத்தில் இப்பொழுது இல்லை, ஆனால் பெற்றுக்கொண்டதை போல நான் அதை விசுவாசிக்க வேண்டும். அதை தான் வேதம் சொல்லுகிறது. வேதம் முழுவதிலும் இருக்கிற எல்லா பரிசுத்தவான்களை நீங்கள் எடுத்து நீங்கள் பார்ப்பீர்களானால் எல்லாருக்கும் தேவன் கொடுக்கிறதான ஒரு விசேஷித்த கணம், அவன் விசுவாசி. அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அது அவனுக்கு கர்த்தர் நீதியாக எண்ணினார். அதுதான் கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த ஒரு விசேஷித்த கணம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆபிரகாமை குறித்து அதை வாசிக்கிறோம், நோவாவை குறித்து அதை வாசிக்கிறோம். கர்த்தர் அதை நீதியாக எண்ணினார். அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அவன் அழைத்த தேவனை விசுவாசித்தான். உலகம் இந்த வேதம் முழுவதிலுமே நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது விசுவாசத்தை தேவன் மையப்படுத்துகிறதை பார்க்கிறோம். இங்கே வசனம் சொல்லுகிறது, யாருடைய வாழ்க்கையில் பதஷ்டம் வராது, யாருடைய வாழ்க்கையில பதஷ்டம் இல்லாமல் ரொம்ப சேஃபா யாருடைய வாழ்க்கை பிரயாணம் போகுமானால், யார் கர்த்தரை விசுவாசிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த பதஷ்டமும் இருக்காது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாளைய தினத்தை குறித்து கவலைப்பட வேண்டாம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென், ஸ்தோத்திரம். உண்ணுவதற்காகவோ உடுப்பதற்காகவோ எதற்காகவும் கவலைப்படாதிருங்கள். காட்டு புஷ்பத்தை உடுத்துவிக்கிறவர், ஆகாயத்து பட்சிகளை உடுத்துவிக்கிறவர் உங்களை உடுத்துவிப்பது அதிக நிச்சயம் அல்லவா? நீங்கள் விசேஷித்தவர்கள் என்று ஆண்டவர் சொல்றார். படைப்பிலேயே ஸ்தோத்திரம் ஒரு மிக முக்கியமான ஒரு மகுடமான ஒரு படைப்பு உங்களையும் என்னையும் தேவன் படைத்ததுதான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்போ நாளைக்கு என்ன நடக்குமோ, நான் அடுத்த வாரம் என்ன நடக்குமோ, அடுத்த மாதம் என்ன நடக்குமோ, அடுத்த வேளை என்ன நடக்குமோ, அந்த பயம் உங்களுக்கு எனக்கு வேண்டாம். அந்த கலக்கம் நமக்கு வேண்டாம். அந்த பதஷ்டம் வேண்டாம். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அதை மட்டும் விசுவாசிங்க போதும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. தாவீது சொல்லுகிறான், பாதாளத்துல படுக்கை போட்டால் அங்கேயும் உங்க கரம் வந்து என்னைய தூக்கும் ஆண்டவரே. அதுதான் விசுவாசம். ஆமென். இந்த பொற்சிலையை நாங்க வணங்க மாட்டோம். எங்கள் தேவன் எங்களை விடுவிக்க வல்லவர். அவர் எங்களை விடுவியாமல் போனாலும் நாங்க இதை வணங்க மாட்டோம். அதான் விசுவாசம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மீனின் வயிற்றில் இருந்து தேவனை நோக்கி கூப்பிட்டான், கர்த்தர் கக்கும்படி செய்தார். அதான் விசுவாசமான ஜபம். விசுவாசிக்கிற எந்த நீதிமானும், விசுவாசிக்கிற எந்த குடும்பமும் அவர்கள் பதற மாட்டார்கள், கலங்க மாட்டார்கள், பதஷ்டம் இருக்காது. நீங்களும் கர்த்தரை விசுவாசிங்க. அவிசுவாசம் நம்மை தேவனிடத்தில் சேர்க்க முடியாது. ஆனால் விசுவாசம் நம்மை தேவனோடு சேர்க்கும், கிட்டி நெருங்கி போக நமக்கு உதவி செய்யும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். ஆகவே நீங்கள் கர்த்தரை விசுவாசித்து எனக்கு அவர் நன்மை செய்வார், என்னோடு கூட இருக்கிறார், எனக்கு தக்க பதிலை தருவார் என்று கர்த்தரை நம்பி விசுவாசித்து பாருங்கள். நிச்சயமாகவே ஒரு பெரிய மேன்மையை கர்த்தர் உங்களை காண செய்வார். எங்கள் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து நூறு மடங்காய் பெருக பண்ணும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.